எங்களுக்கு என்னென்னா வீடு கட்டி குடி போயிடுவாங்க. அப்பையும் வீட்டில் 90% முடிச்சிருப்பாங்க, 10% பெண்டிங் இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க டிலே ஆகுதுன்னா முதல்ல திருமணத்துக்கு பின் வளர்ச்சியான ஜாதகங்க. மேரேஜுக்கு அப்புறம் தான் நல்லா டெவலப் ஆகும். மேரேஜுக்கு முன் மேரேஜுக்கு பின் இந்த மேஷராசி பெண்களை பிரிச்சுக்கணும். திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. சண்டை கட்டிகிட்டே ஒன்றா இருப்பாங்க இல்லையா? இந்த இவங்க சொந்த பந்தம்லாம் நினைப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ளே நம்ம போயிட்டா நமக்கு தான் இதாயிரும். புருஷன் முன்னாடி அப்படி சண்டை கட்டிக்கிறாங்க, ஆனால் பார்த்தா ஒன்றா இருக்காங்க. அப்போ அந்த காது குத்துறதுல யூனிக்காக இருக்கும். இவங்களுக்கு தான் பொதுவாகவே காது சம்மந்தப்பட்ட இந்த தொங்கட்டான் போடுறது, இந்த மாதிரி காது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு எதிரி முதல், உங்களுக்கு எதிரி யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு தான் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அண்டை வீட்டாரிடம் அளவாக வச்சுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அவங்க சீக்கிரம், ஏன்னா நீங்கள் வளர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கும், ஸ்பீட் மேன்மையும் வெற்றியும் வளர்ச்சியும் பெறும் மேச ராசி பெண்களே. இன்றைக்கி பார்க்கும்போது பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சிறப்பு தொகுப்பு. பொதுவாக ராசியை பற்றி பேசுவோம், பொதுவாக பேசுவோம், இல்லை ஆண்கள் தத்துவம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்கள், மேச ராசி இருக்க பெண்கள் அவங்க மனநிலைமை என்ன, திருமணம், அவங்களோட சொத்து சுகங்கள் எப்படி அமையும், அவங்களோட வாழ்க்கையில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ண ஆசைப்படுவாங்க, வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும், அதை எப்படி பயன்படுத்திக்குவாங்கன்னு பார்ப்போம். ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் பயன்படுத்திக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. நிச்சயமாக பயன்படும். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். aanmeega parikaram சேனலை பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். நிறைய தகவல்கள் நிறைய கொடுத்துட்டு வந்திருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை பார்த்துட்டு இதை கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மேசராசி பெண்களுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டுன்னா இவங்களுக்கு தைரியம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செய்யக்கூடிய அம்சம் உண்டுங்க. ஆரம்பத்தில் இவங்கள தான் தைரியமே இல்லை, அவ்வளோ அமைதியாக இருந்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக இவங்களுக்கு தைரியமாக முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தைரியம் வந்துடும். நிர்வாகத்திறமை, சிறந்த நிர்வாகி. இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து பாருங்கம்மா அப்படின்னு சொன்னால் best advisor, best manager, best supervisor அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. இந்த ஒரு பொறுப்பு வேலை கொடுத்துட்டு அவ்வளோ மெயின்டைன் பண்ணக்கூடியது. குடும்ப உறவுகளை இணைச்சு போக ரொம்ப ஆசைப்படுவாங்க. அம்மா, தம்பி, சொந்த பந்தம் எல்லாரும் வேணும், ரத்த சம்மந்தப்பட்ட எல்லாரும் வேணும்பாங்க. அனவரைச்சு போகிறதுல இந்த ராசி பெஸ்ட்டு. ஆனால் அவங்க தான் முதல்ல இவங்களை குறை சொல்லுவாங்க, என்ன போய் இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அம்சமும் இருக்கும். அது இந்த ராசியோட அம்சம் உண்டு. ரைட். பொதுவாக இவங்க எங்கே இருக்காங்களோ, இவங்க இடம் வீடு பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லுவாங்க, இந்த ஏரியாலே மொதல் வீடு எங்கள் வீடு தாங்க, நாங்கள் தான் ரெண்டாவது, மொதல் ரெண்டாவது தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இவங்களுக்கு அந்த வீதியில் ஃபஸ்ட்டு வீடு இல்லை ரெண்டாவது வீடில் சொத்து அமைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு கார்னர் சைட்டு மாதிரிலாம் சொத்து அமைய வாய்ப்பு இருக்குது. இவங்க வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இவங்க இடம் பார்க்க போகும்போது இந்த பெண்கள் இடம் பார்க்கறது பொதுவாக இதை போகும்போது பார்த்தா என்ன நடக்குன்னா, அங்கே ஆடு மாடு மேய்ஞ்சிட்ருக்கும். ஆமாங்க, ஆடு மாடு மேயிற இடத்த தான் நாங்கள் வாங்கணும் அப்படிம்பாங்க. எங்கள் இதில் தான் கொஞ்சம் ஆடு கட்டியிருந்தாங்க, மாடு கட்டியிருந்தாங்க, அப்புறம் தாங்க நாங்கள் அந்த இது பார்த்தோம், புல்வெளியெலாம் போட்டிருந்தாங்க, அந்த ஆட்டுக்கு உண்டான உணவெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆடு மாடு புல்வெளி இதெல்லாம் இங்கே இருக்கும். எங்களுக்கு என்னென்னா வீடு கட்டி குடி போயிடுவாங்க. அப்பையும் வீட்டில் 90% முடிச்சிருப்பாங்க, 10% பெண்டிங் இருக்கும்.
ஒரு பக்கம் பூசலைங்க, ஒரு பக்கம் பெயிண்ட்டு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா செங்கல், சிமெண்ட்டு, அந்த ஒரு வேலை செய்யக்கூடிய கட்டட வேலை செய்யக்கூடிய அத்தனை பொருளும் பாதி பொருள் வீட்டில் தான் வச்சுருப்பாங்க. டைல்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் மணல்லாம் கொஞ்சம் இருக்கட்டும், சிமெண்ட் கொஞ்சம் இருக்கும், எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க, பாதுகாத்துட்ருப்பாங்க. பம்பிங் பைப்புலேருந்து எல்லாம் ரெடியாக இருக்கும். அது இவர் பண்ணுறாங்களே, இவங்க கணவரும் சேர்ந்து பண்ணிடுவார். எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறம் டக்குன்னு தேவையான போது பயன்படுவாங்க. இவங்களுக்கு வீட்டு முன்னாடி என்னென்னா தண்ணி தேங்கிடும், அதான் மிஸ்டேக். வீட்டு பக்கம் தண்ணி நிற்கிதுங்க, வீட்டு பக்கத்தில் ஒரு ட்ரைனேஜ் போகுது, அடிக்கடி அடைச்சிக்குது, அதை தாங்க சரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த தண்ணி சம்மந்தப்பட்டது ஒன்று இருக்கும். இவங்களுக்கு இந்த மோட்டார் நிறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா நீர் பங்கான இடம், மோட்டார் நிறைஞ்சா டக்குன்னு தெரியாது. மோட்டார் நிறைஞ்சு லீக் ஆச்சு, இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் வேறு. சரி, இதில் பொதுவாக இவங்களுக்கு போர் போடும்போது ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த பூமி போடும் கிணறு இதெல்லாம் இப்போ தோட்டத்தில் தான் கிணறு அமைஞ்சிடும். இவங்களுக்கு நிறைய பேர் சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு போர் போட்டால் தண்ணி வரக்கூடிய அம்சம் உள்ள ஜாதகம்மா, பார்க்க இறுக்கமான இடமா இருக்கும், நான் போர் போட்டால் வந்துடணும் அவங்க சொன்னாங்க. சார் 30 அடியில் தண்ணி வந்தது, 40 அடியில் வந்துடுது. மற்ற இன்னொருத்தவங்க சொன்னாங்க, சார் பக்கத்தில் 1000 அடி போட்டு தண்ணி வரல சார், எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 150 அடியில் வந்துருச்சுங்க சார், நாங்கள் அதுக்கப்புறம் போட முடியாமல் போட்டு 300ல் மிஷினே கதறிச்சு, அப்புறம் போட முடியான்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீர் பாங்கான இடமா இருக்கும். இவங்களுக்கு அந்த ஆடு மாடு வளர்ப்பு, தோட்டம் துறவு சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வண்டி வாகனங்கள் இவங்க குடும்பத்தில் அமைஞ்சிடும். இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இந்த வண்டி வச்சுருந்தாரு, தாத்தா இந்த மாடு ஆடுலாம் வச்சுருந்தார் சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி எருதுகள், இந்த ஜல்லிக்கட்டு எருதுகள் வளர்க்கக்கூடிய குடும்பமாக இருக்கும். இவங்க சொன்னால் அந்த ஆடு மாடெல்லாம் பேச்சுவார்த்தை கேட்கும். நிறைய பேர் ஆடு வளர்த்துனாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் அந்த சண்டைக்கு விடுற ஆடுகள் அந்த மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய அம்சம் இருக்குது. ரைட், இந்த பெண்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அட்வைஸ் என்னென்னா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க டிலே ஆகுதுன்னா முதல்ல திருமணத்துக்கு பின் வளர்ச்சியான ஜாதகங்க. மேரேஜுக்கு அப்புறம் தான் நல்லா டெவலப் ஆகும். மேரேஜுக்கு முன், மேரேஜுக்கு பின் இந்த மேஷராசி பெண்களை பிரிச்சுக்கணும். திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, வெற்றி சூப்பராக இருக்கும். உங்கள் கணவர் உங்களுக்கு இணங்கி செயல்படக்கூடிய அம்சம் உண்டு. அந்யூன்யமாக இருக்கும். ஏன்னா உங்கள் செவ்வாய் தத்துவம், இருக்கிற சுக்கிர அம்சம், அந்யூன்யம் உண்டு, காதல் உண்டு, உங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. கணவன் மனைவி அந்யூன்யம் நல்லாயிருக்கும். சண்டை கட்டிகிட்டே ஒன்றா இருப்பாங்க இல்லையா? இந்த இவங்க சொந்த பந்தம்லாம் நினைப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ளே நம்ம போயிட்டா நமக்கு தான் இதாயிரும், புருஷன் முன்னாடி அப்படி சண்டை கட்டிக்கிறாங்க, ஆனால் பார்த்தா ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் பெண்கள் சம்மந்தப்பட்டு சொல்லுவோம், தண்டட்டி போட்ட குடும்பம், பெரிய தண்டட்டி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி மாடர்னைஸ்டு வெர்ஷனுக்கு இந்த காது குத்தி மேலேயும் காது குத்திருப்பாங்களே, ரெண்டு காது குத்துனது, கீழேயும் குத்தி மேலேயும் குத்துனது, அந்த மாதிரி காது அந்த மாதிரி குத்த ஆசைப்படுவாங்க. அப்போ அந்த காது குத்துறதுல யூனிக்காக இருக்கும். இவங்களுக்கு தான் பொதுவாகவே காது சம்மந்தப்பட்ட இந்த தொங்கட்டாம் போடுறது, இந்த மாதிரி காது சம்மந்தப்பட்டதில் நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு எதிரி முதல், இவங்களுக்கு எதிரி யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு தான் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அண்டை வீட்டாரிடம் அளவாக வச்சுக்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அவங்க சீக்கிரம், ஏன்னா நீங்கள் வளர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கும், ஸ்பீடு ஜாஸ்தியாக பண்ணுவீங்க. உங்களை பொறாமைப்படக்கூடியது அப்படி எதிரியாக நினைக்கக்கூடியது யாருன்னா அண்டை வீட்டார்கள். இளைய சகோதரர்கள் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து ஒற்றுமை அப்பப்போ மாறிட்டே இருக்கும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த இட பிரச்சனை, தடை பிரச்சனை, வண்டி நிறுத்துறது, பார்க்கிங் ப்ராப்ளம், இதெல்லாம் சும்மா வந்துட்டு தான் போகும். இந்த பெண்கள் இருக்கிற குடும்பத்திலேயே அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாசல் பிரச்சனை, அந்த மர வாசல் பிரச்சனையெல்லாம் வந்து நிற்கும். அதாவது ஊருக்கு தகுந்த மாதிரி கிராமம் இதெல்லாம் மாற்றி சொல்லணும். அப்போ அந்த பிரச்சனைகள் காம்பவுண்டு வால், இந்த ஃபோன் பார்த்திங்கன்னா சிக்னல் இவங்களுக்கு தான் சிக்னல் அங்கே கிடைக்கல, இங்கே ஃபோனை தூக்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்கணும். இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டு அதில் இவங்களுக்கு என்னென்னா 2 ஃபோன் வச்சுருப்பாங்க, 2 சிம் வச்சுருப்பாங்க, ரெண்டுமே பார்த்திங்கன்னா டவர் கிடைக்கணும்பாங்க. அப்போ அந்த ஃபோன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனம். உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது, டிஜிட்டல் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். கம்ப்யூட்டர் நிர்வாகத்தில் சூப்பராக இருப்பாங்க. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது பெஸ்ட்டாக இருக்கும். வேலையாட்களை வேலை வாங்குறதுல சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். இவங்க சொந்த இடம் வீடெல்லாம் இவங்க பேரில் அமையும். இடம் இவங்க பேரில் சொத்து அமைஞ்சிரும். இவங்க பேரில் சொத்து அமையும் போது பார்த்திங்கன்னா தனி வீடாக இருக்கும், 1-2 வீடாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லோரும் வருவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ், கவர்மெண்ட் அதிகாரிகள், இந்த ஃபயர் சர்வீஸ், போலீஸு, இந்த மாதிரி இருக்கிற ஏரியா குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் அமையும். அந்த வீட்டுக்கு அருகில் வந்துடுவாங்க. ஒரு மருத்துவர் வீட்டு அருகில், மருத்துவர், இபி இதெல்லாம் வீட்டு அருகில் வந்துடுவாங்க. முதல்ல குவார்ட்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் இருக்கும், அதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எப்போவுமே மைண்டில் அரசியல், அரசாங்கம், நிர்வாக மைண்ட் வந்துகிட்டே இருக்கும். பெண்களுக்கே லோக்கல் பாடி எலெக்ஷன் நிற்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேர் நிற்பாங்க. ஒன்று இவங்க நிற்பாங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் யாரோ லோக்கல் பாடி எலெக்ஷன் நிற்கிறோம், கவர்மெண்ட் வேலையில் இருக்குது, அரசு அரசாங்க தொடர்பு இயற்கையாக வந்துடுது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 வேலை ஒரே நேரத்தில் 2 வேலை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த பக்கம் ஒரு வேலை, இந்த பக்கம் ஒரு வேலை, அது மாதிரி 2 வேலை 2 நிர்வாகம், ரெண்டுமே வெற்றி பெறுகிற அம்சம் உண்டு. சரி, திருமணத்தை சொன்னேன். திருமணத்துக்கு பிறந்த வளர்ச்சி. திருமணத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே இணங்கி இருப்பாங்கன்னு சொன்னேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் அதிகமாக உடல் எடை அதிகரிச்சிருக்காங்க. அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இனிப்பு பிரியர்கள், பால் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டில் அதிகமாக சாப்பிட்றது, எந்திரிச்சோடனே காஃபி, பால், இது மாதிரிலாம் நிறைய நான்வெஜ் பிரியராக இருக்காங்க. விதவிதமாக உணவு சாப்பிட ஆசைப்படுறது, உடல் எடையை கண்டுக்காமல் இருப்பாங்க ஒரு சில நேரத்தில். சரி, இவங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. சொத்துக்கள் பிரிக்கும்போது சின்ன சின்ன மன வருத்தங்கள் வரும். ஆனால் சொத்துக்கள் உண்டு. இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸடு டெபாசிட் மூலம் ஆதாயமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகையை பேங்க்கில் போட்டுட்டு அதை எடுத்து பயன்படுத்தாமல் விட்டுறணும். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு குறிப்பிட்ட பணம் மட்டும் அதை போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பொதுவாக விட்டுறணும். தந்தை வழி உறவில் ஆதாயம் உண்டு, அங்கே ஏதோ குழப்பம் உண்டு. அப்பா பேசுகிற பேச்சை புரியவே இல்லைம்பாங்க. பொதுவாக எங்கள் தந்தை பார்த்தீங்க, இப்போ தந்தை வழி குடும்பத்தை சொல்லும்போது அவர் வெளிநாட்டில் இருந்தார், அங்கே இருந்தார், இங்கே இருந்தார்னு ஒரு கதை இருக்கும், ஒரு ஸ்டோரி இருக்கும். இவன் வெளிநாட்டு போயிட்டு வந்தார், வெளியூர் போயிட்டு வந்தார், கொஞ்ச நாள் பர்மா போனார், சிலோன் போனார் அப்படின்னு ஒரு அந்த குடும்பம்னு வரும். நாங்கள் பூர்வீகம் மாறிய குடும்பம், நிறைய பேர் பூர்வீகம் மட்டும் பூர்வீகம் மாறிய குடும்பங்கள் வந்துடுது.
ரைட். இவங்களோட அப்பா பேரில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பேர் பின்னாடி இந்த குரு, குமார், கடவுள் பெயர், ஏதோ ஒரு கடவுள் பெயர் அம்சம் வந்துடும். கடவுள் பெயர் கொண்டவங்களாக வந்துடும். கோயில் அப்பா கோயில் பூஜை பண்ண குடும்பத்தில் இவங்க பொறுப்பு கோயில் பூஜை பண்ணோம், குலதெய்வம் கோயில் கட்டணும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்கும் குடும்பத்தில். இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணால் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் உண்டு, பிஸ்னஸில் வளர்ச்சி உண்டு. பல நிர்வாகம் வேலையாட்கள் போட்டு வாங்கக்கூடிய திறமை படைத்தவர்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. இவங்க வேலையாட்கள் மூலமாக சித்தப்பா என்ற உறவு கூட சேர்ந்து டையப் போடக்கூடிய அம்சம் உண்டு. மூத்த சகோதரர்கள் இணைந்து செயல்படுவீங்க. இளைய சகோதரர் தான் பிரச்சனை, மூத்த சகோதரர் கூட வந்து ஹெல்ப் பண்ணிடும். இவங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட மல்டிப்ளை பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இவங்களுக்கு இந்த கால் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கும். கால் பிரச்சனை தான். கால் சம்மந்தப்பட்ட ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் பேசிக்குவோம். இந்த பெண்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஸ்கின் அலர்ஜி வந்துடும், டயபெட்டிக் ஆக வாய்ப்பு உண்டுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பெண்களுக்கு அதுதான். ரைட். அப்புறம் இந்த ஃபுட்டு அன்டைமில் சாப்பிடக்கூடாது. அதாவது மலச்சிக்கல் வந்து நிற்கும், மலச்சிக்கல் மாதிரி வந்து நிற்கும். ரைட். இவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இது என்னென்னா, பணம் கொடுக்கல் வாங்கலில், குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கலில் இரவு நேரம் இது மாதிரி கொடுக்காமல் இருப்பது நல்லது. இரவு நேரம் வேண்டாம். இவங்களுக்கு பொதுவாகவே பால் தயிர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். பொதுவாகவே திரவம் சம்மந்தப்பட்டதன் மூலம் ஆதாயம் ஏதோ அது மூலம் அந்த ப்ராடக்ட் பண்ணுறதுக்குரிய அம்சம் உண்டு. ஆடு மாடு வளர்த்த மாதிரி பால் கொடுத்து வியாபாரம் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. உங்கள் வீட்டு அருகில் பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இவங்க கையில் எப்போயுமே கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டே இருக்கணும். கையில் பணம் இருப்பது யோகமாக இருக்கும். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் கண்டிப்பாக கொலுசு அணியும். வெள்ளி கொலுசு கண்டிப்பாக அணியணும்னு சொல்கிறது. நான் நிறைய பேருக்கு வெள்ளி மோதிரம்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த பெண்களுக்கு பொதுவாகவே பரிகாரமாக வெள்ளி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட், ஒரு சிலருக்கு வெள்ளி வளையல், பிரேஸ்லெட் வரைக்கும் சொல்லுவோம். ஜென்ஸாக இருந்தால் பிரேஸ்லெட்டு. இப்போ கையில் ஒரு வெள்ளி ப்ராடக்ட் ஏதோ ஒன்று இருக்கணுங்க. வெள்ளி தான் இவங்களுக்கு யோகமே. ரைட். இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு ஒரு உண்டான எண்கள் பார்த்திங்கன்னா 9 5 3 இந்த எண்கள் யோகமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கோயில் அடிக்கடி உங்கள் ராசிக்கு உண்டான கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் கோயில் ஒன்று. உங்கள் இதில் எப்போவுமே இந்த ஒரு வண்டி, ஏதோ ஒரு வாகனம், சொகுசு வாகனமாக வண்டி நீட்டாக பத்திரமா வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஒரு வண்டியில் போயிட்டு வாங்க, இல்லை காரில் போயிட்டு வாங்க. சொத்து அமைந்த பின் இன்னும் யோகம் இருக்கும். கொலுசுக்கள் சம்மந்தப்பட்ட கம்பல்சரி போட்டே ஆகணும் இவங்க ஜாதகத்துக்கு. துணி வகையில் யோகம் இருக்குது. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம், பார்ப்போம். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் பார்ப்போம். ஒரு பரிகாரம் மட்டும் முடிச்சுட்டு சொல்லி நிறைவு பண்ணுறேன். இவங்களுக்கு திருமணம் கல்யாண வீட்டில் போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிடணும். கல்யாணம், தாலி கட்டுற சீன் இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். பட்டி துணி அதெல்லாம் உடுத்திட்டு போகும்போது ரத்த சம்மந்தப்பட்ட உறவுக்கு போய் திருமணத்துக்கு போயிட்டு வந்தாலே இவங்களுக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் இருக்கும். ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், இந்த மாதிரி நியூமராலஜி ஜாதக ரீதியாக பார்க்கணும், தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.